Don Bosco, Don Bosco, Don Bosco.
இறை இயேசுவுக்குள் பிரியமான பெற்றோர்களே, கிறிஸ்துவுக்குள் இனிமையான இளையோரே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆதரவற்றவர்களின் தந்தையும் இளைஞர்களின் வழிகாட்டியுமான தூய தொன்போஸ்கோ இளையோருக்கு கற்றுத்தந்தது என்ன? தொன்போஸ்கோ தனது இளையோருக்கு ஜெபிப்பதற்கு கற்றுத்தந்தார். அன்பார்ந்தவர்களே, நாம் எதற்காக ஜெபிக்க ஆலயத்திற்கு செல்லுகின்றோம்? பிச்சைக்காரன் என்கின்ற ஒரு படம் இருக்கிறது. அதில் பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஒரு பிச்சைக்காரன் இன்னொருத்தருக்கு சொல்லிக் கொடுப்பான், கோயிலுக்கு உள்ளே போகும்போது பிச்சை கேட்கக்கூடாது. ஏன்னா உள்ளே போய் அவங்க பெரிய பெரிய விஷயத்துக்கு பிச்சை கேட்பாங்க, வெளியே வரும்பொழுது நமக்கு கேட்டால் ஏதாவது அஞ்சு பத்து போடுவாங்க என்று சொல்லுவோம். அன்பார்ந்தவர்களே, ஜெபம் என்றால் நாம் ஏதோ கேட்பது என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். ஜெபம் என்பது இறைவனுடைய திட்டத்தை கேட்பது. இறைவா, என்னுடைய வாழ்க்கைக்கு என்ன என்று அவரிடத்திலே கேட்பது, இதுதான் ஜெபம். தொன்போஸ்கோவுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது, ஆறற்று என்கின்ற இளைஞர் மன்றங்களை நடத்துகின்ற பொழுதும் சரி, அந்த இளைஞர்களுக்காக பள்ளிகளை கட்டும் பொழுதும் சரி, அல்லது தொழிற்கூடங்களை அமைக்கின்ற பொழுதும் சரி, அவர் கடிதங்களை எழுதி தன்னுடைய உபகாரிகளுக்கு அனுப்பிய பொழுதும் சரி, திருச்சபையின் தலைவர்களை சந்தித்த பொழுதும் சரி, அந்த மாணவர்களுக்காக அவர் பாவ சங்கீர்த்தனம் கேட்ட பொழுதும் சரி, பல்வேறு பேராலயங்களை கட்டுகின்ற பொழுதும் சரி, அவர் எப்பொழுதும் இறைவனோடு இணைந்திருந்தார். அவருடைய வழித்தோன்றலான மைக்கேல் ரூவா சொல்லுவார், தொன்போஸ்கோ எந்த காரியத்தையும் ஜெபம் சொல்லாமல் ஆரம்பித்தது இல்லை. இதை அவள் தன்னுடைய அன்னையிடத்திலிருந்து கற்றுக்கொண்டிருக்கிறார். அன்றாட ஜெபமாலை ஜெபிப்பது, மூவேளை ஜெபம் சொல்வது, இவற்றை தன் தாயிடமிருந்து அவர் பெற்றார். ஆகவேதான் தன்னுடைய சலேசிய சபையில் பள்ளிகள் ஆரம்பித்தாலும் தொழிற்கூடங்கள் ஆரம்பித்தாலும் அது முதன்மை அல்ல, ஆன்மாக்களை தேட வேண்டும் என்பதற்காக இளைஞர்கள் ஜெப வாழ்விலே ஈடுபட்டிருக்க வேண்டும் என்பதை அவர் ஆழமாக சொல்லிக் கொண்டிருந்தார். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தாறிலே அவர் இறக்கும் தருவாய்க்கு செல்லுகின்ற பொழுது மாணவர்கள் எல்லோரும் சேர்ந்து தொன்போஸ்கோவுக்காக ஜெபிக்கிறார்கள். அவர் உயிர் பிழைத்த பொழுது அந்த மாணவர்களை பார்த்து சொல்லுவார், உங்கள் ஜெபங்களினால்தான் நான் இன்று வாழ்கிறேன், என்னுடைய வாழ்க்கையை நான் உங்களுக்காக அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லியிருக்கின்றார். ஆகவே அன்பார்ந்தவர்களே, நாம் அனைவரும் நம்முடைய ஜெப வாழ்வை ஆழப்படுத்துவோம். ஜெபம் செய்வோம், ஜெயம் பெறுவோம்.